கர்த்தர் உங்களுக்கு தயவு செய்வாராக. அவருடைய கிருபையும் சமாதானம் உங்களை ஆளுகை செய்வதாக. விசேஷமாக இந்த நாளில் உங்கள் ஜெபத்தெல்லாம் அவர் கேட்பாராக. ரொம்ப தாழ்மையாக தேவ சமூகத்தில் தாழ்த்தும் பொழுது உங்கள் ஜெபம் கேட்கப்படும். உங்கள் ஜெபம் தேவ சித்தமாக இருந்தால் நிச்சயமாக கேட்கப்படும். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து நீங்கள் கவனத்தோட கர்த்தருடைய சமூகத்தில் வசனங்களை எடுத்து வைத்து அந்த வசனங்களை தியானித்து அந்த வசனங்களுக்குரிய நன்மைகளை கண்டு ஆராய்ந்து அந்த வசனத்தை உங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்தும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஞான நன்மைகளையும் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நிச்சயமாய் கொண்டு வருவார். தேவ சமூகத்தில் காத்திருக்கிற ஒரு அனுபவம் உங்கள் ஜெபத்தை கேட்க பண்ணும். தேவ சமூகத்தை கனப்படுத்துறது உங்கள் ஜெபத்தை கேட்க பண்ணும். தேவனை ஆராதிப்பது உங்கள் ஜெபத்தை கேட்க பண்ணும். தேவனை துதிப்பது உங்கள் ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுக்க வைக்கும். எவ்வளவு காரியங்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்தாலும் அந்த காரியங்களில் இருக்கிற ஒழுங்கு சரியாக இருக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்பார். உபவாசம் கர்த்தர்கிட்ட ஜெபத்தை ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். பொருத்தனையின் ஜெபம் உடனடியாக கேட்கப்படும். இது எதுவுமே இல்லாமல் சும்மா தேவ சமூகத்தில் நான் போய் ஜெபிக்கிறேன்னு சொல்லி தேவ சமூகத்தையே நீங்கள் ப்ரெசன்ஸில் வைக்காமல் ஜெபம் பண்ணுறது உங்கள் ஜெபம் கேட்கப்படாது. முதலாவது நீங்கள் பரிசுத்தத்தோடு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பயபக்தியோடு தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தா, தேவ சித்தத்தின்படி ஜெபிக்க ஆரம்பித்தா, வேத வசனங்களோடு ஜெபிக்க ஆரம்பித்தா, உபவாசத்தோடு பொருத்தனையோடு ஜெபிக்க ஆரம்பித்தா உங்கள் ஜெபத்தை கர்த்தர் நிச்சயமாக கேட்பார். இன்னும் கூடுதலாக தேவனுடைய மனிதனுடைய ஐக்கியம் உங்கள் ஜெபத்தை கேட்க வைக்கும். தேவனுடைய மனிதர்களுக்கு நல்ல ஒரு ஐக்கியத்தை கொடுத்து அவர்களோடு இணைந்து ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் ஜெபம் கேட்கப்படும். உங்கள் ஜெபத்தை கேட்கிறவர்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா.